10 பொப்பாடலையும் எங்கட ஸ்ரீலங்காவில் நிறைய பொப்பாடல் பாடினவைகள் இருக்கணும் தானே. ஐ மீன் இருந்து இருக்கினம் மறந்துட்டினம் நிறைய பாடல்கள் இருக்கு. அப்ப எங்கட உயிரவன் சொன்னார், ஒரு நாங்கள் இங்கே செய்வோம், இங்கே ஈழத்தமிழர்கள் கனடாவில் செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி ஒரு பொப்பாடல் ஒரு 10 பாட்டலை திடீரென்ற ஒரு ஓவர் நைட்ல அப்படியே செய்து
அவர் உயிரவன் ஆசிரியர். அவர் எங்கட இந்த வானொலியிலே ITBC ஆக இந்த வானொலி மொன்றியல் வானொலி இருந்த காலத்திலே எங்களோட ஒரு 10-12 வருடங்கள் அறிவிப்பாளராக நிகழ்ச்சி தயாரிப்பாளராக பணியாற்றியவர். இப்பொழுது அவர் இந்த தொலைக்காட்சியிலே தனியாக உருவாக்கி தமிழாழி தொலைக்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மிகவும் ஒரு திறமைசாலி. மிக ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே குறுகிய நேரத்துக்குள்ளே கவிதைகளை படிக்கக்கூடிய இந்த பாடல்களை எழுதுவதென்றால் சும்மா அப்படியே
ஓம் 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 யா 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 அவர் இப்போ சொன்னா நீங்கள் பார்த்தோன்னு இருக்கா எழுதி கொடுத்துருவார்.
ஒரு காதல் கடிதம் எழுதுவது போன்று எழுதி முடித்து விடுவார்.
ம், அதை போல செய்வார். என்ன
ஆமாம்.
ஃப்ளைட்டில் எழுதின பாட்டில் என்று சொல்லி எல்லாம் ஒரு கொஞ்சம் பாட்டு செய்த நாங்கள். இங்கே தெரியும் தானே நாங்கள் இப்போ என்னென்று சொல்கிறது, இப்போ அந்த பாடல்களை செய்யும் பொழுது அந்த அந்த கால டைம் இழுக்கிற பாட்டை இழுபட்டு போயிடும். செய்து உடனே செய்திருவோம்.
ம் சரி, இந்த வழியிலே வேறு ஏதாவது பாடல் பாட போறீங்களா?
வேற ஒரு அவருடைய பாடல் ஒரு பாடலில் ஒரு ஒரு பொப்பாடல் ஒன்று பாடலாமா?
ஆமாம்.
கட்டுடை மதிலில் ஏறி விழுந்து சங்கு வேலி மேல் ஊதி குதித்து, கட்டுடை மதிலில் ஏறி விழுந்து சங்கு வேலி மேல் ஊனி குதித்து, உடுவில் வீட்டுக்குள்ளே நீ புகுந்து, உடுவில் வீட்டுக்குள்ளே நீ புகுந்து, சண்டிலிப்பாயில் வந்து சேர்ந்தாயே, சண்டிலிப்பாயில் வந்து சேர்ந்தாயே, வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே, கொழுவி என்னை இழுத்ததென்ன கண்ணே, வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே. மருதடியில் உன்னை பார்த்து வந்தேன், நவாலியில் உன்னை கட்டி அணைத்தேன். மருதடியில் உன்னை பார்த்து வந்தேன், நவாலியில் உன்னை கட்டி அணைத்தேன். தொட்டிலடியில் குழந்தை சத்தம் கேட்க, தொட்டிலடியில் குழந்தை சத்தம் கேட்க, கட்டில் மீது கட்டி புரள வாவா பெண்ணே, கட்டில் மீது கட்டி புரள வாவா பெண்ணே, வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே, கொழுவி என்னை இழுத்ததென்ன கண்ணே. கலக்கி வைத்த காதலை குடிக்க வைத்து குலுக்கி வைத்த கொக்கோ கோலா ஆக்கி விட்டாயே, கலக்கி வைத்த காதலை குடிக்க வைத்து குலுக்கி வைத்த கொக்கோ கோலா ஆக்கி விட்டாயே, வழுக்கை ஆற்றில் வழுக்கி விழுந்த பெண்ணே.
நல்லது. இந்த பாடலை எழுதியவர் யார்?
இந்த பாடலை எழுதியவர் எங்கள் ஆசான் உயிரவன்.
உயிரவன் அவர்கள். இப்ப அவர் அந்த வழக்கை
எனக்கும் தெரியாது அந்த வழக்கை யாருன்ற ஒரு இடம் இருக்கு என்ன யாழ்ப்பாணம் தெரியுமா உங்களுக்கு?
சண்டலிப்பாய் பக்கத்தில் இருக்கு.
அதுதான்.
ஆனா அவர் இருபாலையை சேர்ந்தவர். என்னென்று அங்காள பக்கம் போனார்.
எனக்கு முதல் இந்த
அடுத்த சைட்ல இருக்கு.
இந்த பாடல் பாடும்போது எனக்கு இந்த விஷயம் தெரியும்.
வழக்கை
வழக்கை அப்படி ஒரு ஆறு ஒன்று இருக்குன்னு சொல்லி நான் ஒரு போர்ட் பார்த்தேன்.
மானிப்பாய் சண்டிலிப்பாய் அந்த அங்காள தொட்டிலடி
அதெல்லாம் வருது.
உடுவில் அந்த அடுத்த லைன்
கட்டுரை மதிலில் ஏறி விழுந்து சங்கு வேலின்னா
சங்கு எல்லாம் அந்த ஏரியா. மானிப்பாய் சண்டிலிப்பாய் சங்கானை சங்கத்தானை சங்கானை மதனாமடம் தொட்டிலடி எல்லா இடத்தையும் அந்த பகுதியை வைத்து தான் அவர் எழுதியிருக்கார்.
நிறைய ஊர்களை கொண்டு வந்து தொட்டிலடி
ஆனால் அந்த பகுதிக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை.
அதுக்கு இதை பற்றி ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ண தான் நல்லது. பெருமை. கவிஞர்கள் எப்பொழுதுமே மிக ஒரு சிறப்பான முறையிலே அந்த இடங்களை தொகுத்து அந்த இடங்களுக்குள்ளே தகவல்களை சேகரித்து மிக சிறப்பாக எழுதியிருந்தார்கள். அதாவது இப்போ ஒரு நீண்ட காலமாக நாங்கள் சின்ன மாமிய சின்ன மகளங்கே சோழஞ்சோர பொங்கட்டுமா அப்படியே தான் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அது வந்து எங்களோட மூத்தவர்கள், எங்களுக்கு மதிப்புக்குரியவர்கள், நாங்கள் எப்பொழுதுமே உயர்வாக பார்க்கின்றவர்கள். ஆனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய கட்டாயம் இருக்கிற தேவையும் இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக.
நாங்கள் 1950ஆம் ஆண்டு, 70ஆம் ஆண்டு, 9ஆம் ஆண்டில் இல்லை, 2024ஆம் ஆண்டில் இருக்கின்ற பொழுதுனால இப்போ 2024ஆம் ஆண்டில் இருக்கின்ற கவிஞர்கள், இசையமைப்பாளர்கள் ஒன்றாக இணைந்து எங்களுடைய இந்த பொப் இசை பாடல்களை உருவாக்கி, புதிதாக உருவாக்கி இப்பொழுது காலத்துக்கு ஏற்றது போன்று நாங்கள் உருவாக்குவதன் மூலம் அவற்றை இந்த பாடல்கள் எண்ணிக்கை அதிகரித்து செல்லலாம்.
கட்டாயமா நிச்சயமா. இதுல வந்து எங்களோட உயிரவன் அவர்கள் இதுல 6 பாட்டு எழுதியிருக்கிறார் இந்த ஆல்பத்தில்.
அவர் காதல் கடிதம் எழுதுவது போன்று எழுதி கொள்வார்.
6 பாடல் அவருடைய பாடல்கள். ஒன்று மாவலி மைந்தன் அவர்கள் ஒரு பாடல் எழுதி தந்திருக்கிறார். அகனி சுரேஷ் அவர்களும் இந்த 2 பாடல்கள் எழுதியிருக்கிறார்.
அப்படியே
ஆமா ஆமா. மொத்தமாக அவர் இசையமைப்பு
அவரும் ஒரு சிறந்த ஒரு கவிஞர்.
இசையமைப்பு சுதர்சன் அவர்கள்.
ஆமா, நல்ல விடயம். மேலே பெருமையாக இருக்கின்றது. இப்பொழுது உங்களிடம் உங்களை போன்றவர்களை இப்பொழுது அழைத்து வரும் பொழுதுதான் என்ன எங்களுக்கு திரைமறைவிலே எவ்வகையான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது நேயர்களுக்கு தெரியக்கூடிய இருக்கிறது. இப்பொழுது இந்த இசை, இப்படி பொப் இசை பாடல்கள் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பது இப்பொழுது உங்களுடைய பாடலை நீங்க பாடும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிகிறது.
நிச்சயமாக. ஏனென்றால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வேண்டும். இந்த பாடல்கள் அனைத்துமே ஒரு வீடியோ விஷனா நாங்கள் செய்யறதுக்கு பிளான் பண்ணி இருக்க போது இந்த இன்சிடென்ட்கள் நடந்தபடியா எல்லாம் கிடப்பில் போய் இன்னும் இது விஷனா வெளியில வேற இல்லை.
ஆமாம்.
ஆனால் அதுக்குரிய முயற்சிகளை நான் இப்போ எடுத்துக்கொண்டு
இப்பொழுது நீங்க தாயகத்தில் இருக்கின்ற அந்த கட்டுரை, மானிப்பாய், சந்திரைப்பாய் ஏரியா கேமராமேனை கொடுத்து விட்டீர்கள் என்றால்
அப்படித்தான் செய்யறதுக்கு பிளான் பண்ணி. இன்னும் நிறைய பாட்டுகள் வேற வேற ஊரெல்லாம், தீவு ஊர்கள் எல்லாம் வருது. புங்குடுதீவு, நெடுந்தீவு, நல்லனதீவு, நயினாதீவு, தீவுகள் முழுக்க அப்படி ஒரு பாட்டெல்லாம் அமைச்சிருப்பேன்.
மிகவும் சிறப்பு.
ஓ, அந்த பாடலுக்கு என்ன பேருன்னு சொன்னால், ஓகே, அது இப்போ இதுக்குள்ள சரி, எனிவே நீங்க நான்
நல்லது. அதே வழியில சொல்லுங்களேன், வந்து இந்த உருவாக்கம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் தொடர வேண்டும். எங்களுடைய படைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். வெளியிலிருந்து நாங்கள் வலிமை பெற வேண்டும். அதற்கு வந்து இதற்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில நாங்கள் சந்தித்து உரையாடிக் கொள்வோம்.
நன்றி, வணக்கம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து இவ்வளவு நேரம் நேர்காணல் என்ற என்னுடைய நண்பன் திரு இளங்கோ அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளும், அதே நேரம் டைம் FM ஊடகத்தினருக்கும், மொன்றியல் டொரண்டோ வாழ் மக்கள் கலைஞர்கள் எல்லோருக்கும், உலகத் தமிழர்கள் எல்லோருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.